மக்களை, என் கையில் இருக்க இந்த வில்லு வாறு, இந்த பைப்பை வச்சு நம்ம சூப்பரான மீனை குத்தக்கூடிய ஒரு ஈட்டி, அதாவது ஸ்பியர் கன் வந்து செய்ய போகிறோம். அது எப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட் இதுக்கு என்னென்ன தேவைன்னா, இந்த மாதிரி ஒரு சூப்பரான PVC pipe சின்ன சைஸில் ஒன்று எடுத்து வச்சுக்குவோம். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா வந்து வில்லு வாருங்க. இது வந்து எங்கள் ஊர் திருவிழா கடையெல்லாம் வந்துட்டு விற்பாங்க. இந்த வாரம் வந்து எங்கே கிடைக்குன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் திருவிழா கடை, அப்புறம் வந்து இந்த பஸ் ஸ்டாண்ட்லலாம் வந்து வில்லு, இந்த ஊசி பாசி விற்பாங்கல்ல, அவங்க வச்சு விற்பாங்க. அந்த வாரம் தான் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது வேறு ஒன்றும் இல்லை, நம்மளோட சைக்கிள் டீப்பு. இந்த டீப்பு எதுக்குன்னா நம்ம கட்டுறதுக்கு பயன்படுத்துறதுக்கு. அப்புறம் வந்துட்டு நம்மளுக்கான மெயின் ஆயுதமே இதுதான், இந்த ஈட்டி. இது வந்து நாங்கள் ஒரு கம்பி ஒன்று கிடச்சிச்சு, அந்த கம்பியை நேர்படுத்தி இந்த இடத்துல வந்து ஷார்ப்பாக செஞ்சு வச்சுருக்கோம். இந்த ஈட்டியை தான் வந்துட்டு மீன் குத்துறதுக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். இப்போ இதெல்லாம் வச்சு தான் மக்களை நம்ம வந்துட்டு சூப்பரான ஸ்பியர் கன் வந்து ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் எடுத்தோடனே இந்த ஓஸ் இருக்குல்ல, இந்த ஒரு PVC pipe எடுத்து வச்சுக்கிட்டு நம்மள்ட்ட இருக்க இந்த டீப்பை வந்து மடக்கி கட்டணும். அது எப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அளந்து இந்த இடத்துல வச்சு மடக்கிங்க. மடக்கிட்டு இந்த எண்டில் அப்படியே வச்சு நூலை வச்சு கட்டிடணும். ஃபஸ்ட்டு நூலை கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சைக்கிள் டிப்பை வச்சு கட்ட போகிறோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நூலை வச்சு கட்டும்போது ஓரளவுக்கு இது நழுவாமல் இருக்கும். அதுக்கு மேலே சைக்கிள் டிப்பை வச்சு கட்டினா தான் இன்னும் ஸ்ட்ராங்கு கொடுக்கும். பின்னாடி நாயெல்லாம் பயங்கரமாக விளாண்டுக்கிட்டு இருக்கு நம்மளோட செல்லப்பிராணிகள். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், எங்கிட்ட போங்கடா, ஏய் ஏய் காட்டு. இங்கே பாருங்கங்க, வீடியோவே எடுக்க விட மாட்டேங்கிறாங்க. வந்து வந்து காலில் என் கையிலேயே வந்து விழுகிறாங்க. சரி வாங்க, இப்போ இதை கட்டிடுவோம். காட்டு நல்லா. ஏய் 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 ஏய், அட போங்கடா அங்கிட்டு. இப்போ அந்த நூலை வச்சு அழகாக அப்படியே வச்சு சுற்றிடுவோம். டைட்டாக எந்த அளவுக்கு டைட்டாக முடியுதோ அந்த அளவுக்கு சுற்றிடுவோம். எந்த அளவுக்கு டைட்டாக சுற்றுறோமோ அந்த அளவுக்கு நல்லா இறுக்கமாக உருவாமல் இருக்கும். நூலை வச்சு நல்லா கட்டியாச்சு மக்களே. அடுத்து நம்மள்ட்ட இருக்க அந்த சைக்கிள் டிப்பை வச்சுட்டு அப்படியே சுற்ற ஆரம்பிச்சிருவோம். சைக்கிள் டிப்பை வச்சு சுற்றினா தான் அப்படியே அப்படியே ஸ்ட்ராங்காக இருக்கும். அழகாக அப்படியே வச்சு நூல் தெரியாத மாதிரி அப்படியே சுற்றிடுவோம். ஸோ இப்போ பாருங்கள் மக்களே, ஒரு சைடு நல்லா வந்து டீப்பை வச்சு சுற்றிட்டேன். இப்போ நம்மளோட அம்பை வந்து இந்த இடத்துல கட்ட போகிறோம். நம்மளோட இந்த ஸ்பியர் கனோட பெசலே என்னன்னா வந்து வில்லுலேருந்து அம்பு புறப்பட்டு வெளியில் போய் விழுகாது. இந்த வில்லுலே அப்படியே இருக்கும். ஒரே அம்பு போதும். ஒரே அம்பை வச்சு நம்ம நிறையா மீன் எக்கச்சக்கமாக குத்தலாம். இப்போ அம்பை கட்டிடுவோம். அங்கே ஷார்ப் இல்லாத பக்கத்தை உள்ளே விட்டு அப்படியே உள்ளே விட்டு கரெக்டாக வெளியில் எடுக்கணும். எடுத்தாச்சா? இப்போ இப்படி சென்டர் பாயிண்டில் வச்சு இதை அப்படியே கட்ட ஆரம்பிச்சிருவோம். கை தான் கொஞ்சம் வலிக்குது டீப்பு சுற்றும் போது. மக்களே, ஒரு வழியாக நம்மளோட ஸ்பியர் கன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு சைடும் நல்லா டீப்பை போட்டு இறுக்கி கட்டியாச்சு. அந்த அளவுக்கு கட்டினோம்னா தான் நம்மளுக்கு இந்த அம்பு வந்து வெளியில் உருகிட்டு போகாது. இப்போ எந்த மாதிரி விடுவோம்னா இப்படி வச்சுங்களாங்களே, இந்த மாதிரி இருக்கா, இதை நம்ம அப்படியே இழுத்து கரெக்டாக மீனை குறி வச்சு பக்கத்து மீன் பக்கத்தில் போயிட்டு விட்டோம்னா சட்டார்னு போய் சொருகிரும். இப்போ எந்த மாதிரி வந்து இதோட பவர் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நான் காமிக்கிறேன் வாங்க. அப்படியே இடத்துல ஒரு பனங்கூடு ஒன்று கிடக்குது மக்களே. இதை வந்து நான் ஒரு மீனாக கற்பனை பண்ணிட்டு இப்போ விட்டு அடித்து காமிக்கிறேன். எந்த அளவுக்கு ஃபோர்ஸில் போய் இதில் சொருகுதுன்னு மட்டும் பாருங்கள் மக்களே. இதுதான் ஒரு மீன். இப்போ பாருங்கள், மீன் பக்கத்தில் தண்ணிக்கு உள்ளே அப்படியே கொண்டு போய் வச்சுக்கணும். இப்போ மீன் இருக்கா, விட்டோம்னா ஐயா பிடிங்கிட்டு ஓடிருச்சே.
மீன் குத்தி நழுவிட்டு ஓடிடுச்சு மக்களே, வேற ஒன்றும் இல்லை. தரையில் வச்சு குத்தி காமிப்பான். இப்போ பாருங்கள், மீன் வந்து மரத்தில் இருந்தனால துள்ளி ஓடிடுச்சு. இப்போ வந்து தரையில் நிற்கிதுன்னு கற்பனை பண்ணிட்டு பட்டுச்சு காமிக்கிறேன். போகிறேன், அவ்வளோதான். அப்படியே நம்ம தூக்கிட்டோம்னா மீன் மேலே வந்துடும். பாருங்கள் மக்களே, நம்மளோட ஸ்பியர் கன்னோட பவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே மீனில் குத்தி வெளியில் வந்துருச்சு. இதை வச்சு தான் நான் வந்து நைட்டில் ஆற்றுல போயிட்டு மீன் பிடிச்சிருப்பேன். அதை லாஸ்ட்டில் ஒரு மீன் குத்துனதை மட்டும் போட்டு விட்றேன் பாருங்கள்.
அது ஓட போகுது.
குத்திட்டேன்டா, வெற்றிகரமாக குத்திட்டேன்டா. இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே, நம்மளே வீட்டில் எப்படி ஈஸியாக ஒரு ஸ்பியர் கன்று ரெடி பண்ணுறது அப்படின்ட்டு. இல்லை என்ன ஒரு வித்தியாசமாக வந்து மற்ற ஸ்பியர் கன்னில் இந்த அம்பு வந்து வெளியில் போகும், இது நம்மளுக்கு வந்து போகாது. இது எப்படி நம்ம யூஸ் பண்ணுறோம்னா வச்சுங்களேன், நைட் நேரத்தில் அங்கே தண்ணியில் ஆற்று கம்மாய்க்கெலாம் போனோம்னா ஓரத்தில் மீன் பெரிய பெரிய விரால் மீன் ஜிலேபி மீன்லாம் மேய்ஞ்சிக்கிட்டு தெரியும். அதை நாங்கள் என்ன பண்ணோம்னா அருவாள் அடி கம்பி வச்சுட்டு ஓங்கி அடிப்போம். அப்போது ஒரு சில மீனில் பற்றும், ஒரு சில மீன் வந்து நழுவி ஓடிடும். அந்த மாதிரி நழுவுற மீனை ராவி பிடிச்சிடலாம், ஒரு சிலது எஸ்கேப் ஆயிரும். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா இடுப்பளவு தண்ணி இந்த மாதிரி ஆழத்தில் போகும்போது நம்ம கண்ணுக்கு முன்னாடியே பெரிய சைஸில் விரால் மீன் இந்த மாதிரிலாம் நிற்கும். அந்த மீனை வந்து நம்ம அருவாளால் அடிக்க முடியாது. ஏன்னா தண்ணி இவ்வளோ அளவு ஆழத்தில் கீழே நிற்கிற மீனை அடித்தோம்னா மேலே தான் அருவா அடிக்கும், தண்ணியில் மீன் வந்து ஓடி போயிடும். அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி உள்ள ஸ்பியர் கனை வந்து நாங்கள் நல்லா தண்ணிக்குள்ளே உள்ளே விட்டுக்கிட்டு எப்படி பார்த்தீங்கன்னா மீன் பக்கத்தில் இந்த ஆரோ போகிற மாதிரி வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு இழுத்து அடித்தோம்னா சத்தக்குன்னு போய் சொறிடும். இந்த சிலுவா இருக்கனால வந்துட்டு மீன் எஸ்கேப் ஆகி ஓடிடாது. அதனால் மீன் இதுலேருந்து நழுவி ஓட முடியாது. அப்படியே ஈஸியாக நம்ம கரையில் கொண்டு போய் பிடிச்சிடலாம். இந்த ஸ்பியர் கன் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நிறையா இடத்துல போய் விரால் மீன் அப்புறம் ஜிலேபி மீன்லாம் போட்டிருப்போம். அந்த வீடியோ கூட நான் ரீசெண்டாக நம்ம ஃபேஸ்புக் பேஜில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க.